Welcome to நம்ம e சேவை சேனல். நம்ம e சேவை சேனல் வந்து நீங்கள் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொங்கல் தொகுப்பு கொடுக்குறாங்க இல்லையா? பொங்கல் தொகுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வேட்டி சேலை, அதுக்கப்புறம் பொங்கலுக்கான தொகுப்புக்கான வருது இல்லையா? அது வந்து நம்ம வந்து சிஸ்டத்துலேயும் பார்க்கலாம், மொபைல்லையும் பார்க்கலாம். இது வந்து மொபைல் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அப்படி எப்படி பார்க்குறது அப்படின்றத பற்றி பார்க்க போகலாம். நம்ம e சேவை சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சொல்லக்கூடிய தகவல் அப்போ தான் முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கான உரிமம் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு டிஎன்பிடிஎஸ் ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணும்போது மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் கேப்சா பதிவு செஞ்சு கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகும். உள்ளே போனோடனே ஓடிபி வரும். ஓடிபி நம்ம என்ட்ரு பண்ணணும். ஓடிபி வந்தோடனே பரிவர்த்தனை பரிவர்த்தனை உரிமம் இருக்கும். உரிமத்தில் போகிறோம். இதில் வந்து உங்களோட என்னென்ன கொடுக்கப்படுறது இது உள்ள லிஸ்ட்டு வந்திருக்கும். அரிசி, பருப்பு, கோதுமை, பொங்கல் பரிசு, இப்போ வேட்டி சேலை அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது கொடுத்துருந்தா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள், நீங்கள் வந்து ரேஷன் ஷாப்பில் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி பரிவர்த்தனைகளை வந்து செக் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன லாஸ்ட் இயர் எடுத்து பார்க்குறோம். என்ன பரிவர்த்தனை இது வந்து பார்த்தாச்சு. அதே மாதிரி நம்ம வந்து வெப்பில் எப்படி பார்க்குறதுன்னு பார்க்க போகலாம் வாங்க.
ஷாப்புக்கு கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில ரேஷன் ஷாப்புக்கு கொடுக்க மாட்டாங்க. அது என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் கார்டுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. மற்ற கார்டுக்கு வந்து எலிஜிபிள் இருக்கான்றதை பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் இப்போ என்பிஹெச்ஹெச் அந்த கார்டுக்கு வந்து உங்களுக்கு இருக்கான்றது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து இதில் ஏதோ உறுப்பினர் சேர்க்க வைக்க உள்ளே போயிருங்க. இப்போ வந்து மொபைல் நம்பர் கொடுக்குறீங்க. மொபைல் நம்பர் கொடுத்தோன்னே கேப்ஷா வந்து நம்ம டைப் பண்ணோம். கேப்சா டைப் பண்ணோன்னே பதிவு பண்ணுறது கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். ஓடிபி வரும். ஓடிபி வந்து முந்நூறு செகண்டுக்குள்ளே ஓடிபி வரணும். இப்போ ஓடிபி வந்து வந்தோடனே நம்ம வந்து அதில் வந்து என்ட்ரு பண்ணணும். உள்ளே போனால் டீட்டெயில் வந்துடும். இங்கே வந்துட்டு நம்ம இங்கே எதுவும் பண்ண வேண்டியதில்லை. இங்கே வந்து எண் விவரம் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணணும். இங்கே கிளிக் பண்ணோடனே உங்கள் டீட்டெயில் இடத்துல வந்துடும். இந்த இடத்துல வந்து உரிமை வழங்கல் அப்படின்றத வந்து கிளிக் பண்ணணும். இதில் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கான டீட்டெயில் வந்து இதில் வந்துடும். இதில் உங்களுக்கு வந்து அரிசி, மண்ணெண்ணெய், பாமாயில், இப்போ பிஹெச்எஸ் அரிசி, பொங்கல் வேஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பொங்கல் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பொங்கல் சேலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அரிசி, சர்க்கரை, துவரம் பருப்பு, கோதுமை, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன கொடுக்கணும் அப்படின்றது வந்து அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் வந்து இதில் இருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள். இதுக்கான டோக்கன் வந்து எப்போ கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோக்கன் வந்து நாலாம் தேதியிலேருந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னே அது வந்து வீடு தேடி கொடுப்பாங்க. அதை வந்து வச்சுட்டு நீங்கள் அந்த டேட்டில் வந்து நீங்கள் வந்து பொங்கல் பரிசு வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து கூட்ட நெரிசல் நிறைய வந்துச்சுன்னா பிரச்சனை ஏற்பட்டுன்றதால ஏரியா வைஸ் வந்து பிரித்து அதை வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வாங்கிக்கிட்டு இதை வந்து பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். மகளிருக்கான உரிமை தொகை வந்து முன்னாடி போகிறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இதுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பொங்கலுக்கு பரிசு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடியே ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து அது வந்து கொடுக்க முடியாது. மழைக்கால பேரிடர்னால வந்து அது கொடுக்க முடியாது. ஏன்னா வந்து நிதியை வந்து அதுக்கு நிறைய கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னனால இந்த வாட்டி நீ கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பொங்கல் பரிசுக்கான வேஷ்டி சேலையும் அதுக்கப்புறம் வந்து அந்த பொங்கல் பரிசு மட்டும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும். மீதி வந்து இப்போ பொறுத்து பார்க்கலாம். இதெல்லாம் மாற்றம் வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இது உங்களுக்கு இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Bye bye.